அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். சமீப காலமாக சிம் கார்டு மோசடிகள் அதிகரித்து வருவதால் உங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி வேறு யாராவது மொபைல் இணைப்பை உங்களுக்கு தெரியாமல் பதிவு செய்திருக்க வாய்ப்புள்ளது. இதை கண்காணிக்க தொலைத்தொடர்பு துறை டிஓடி எளிய கருவியை கொண்டு வந்துள்ளது. சஞ்சார் சாத்தி இணையதளத்தில் Telecom Analyst for Fraud Management and Consumer Protection என்ற அமைப்பின் மூலம் உங்கள் அடையாள அட்டையில் எத்தனை மொபைல் எண்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதை நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அரசாங்க விதிகளின்படி ஒரு ஆதார் எண்ணுடன் இந்தியா முழுவதும் அதிகபட்சமாக ஒம்பது சிம் கார்டுகளை பயன்படுத்தலாம். ஜம்மு அண்டு காஷ்மீர், அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் ஆறு சிம் கார்டுகள் வரை பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறது. உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள சிம்களை சரிபார்க்கும் முறை: முதலில் Sanchar Saathi dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்லுங்கள். சிட்டிசன் சென்ட்ரிக் சர்வீஸ் என்ற பகுதிக்கு சென்று அதில் நோ your mobile connection என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் பத்து இலக்க மொபைல் எண்ணையும் திரையில் தோன்றும் கேப்சா குறியீட்டையும் உள்ளிடவும். உங்கள் மொபைல் எண்ணுக்கு வரும் ஒரு முறை பயன்படுத்தும் கடவுச்சொல்லை ஓடிபி உள்ளிடவும். இப்போது உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட அனைத்து மொபைல் எண்களின் பட்டியலும் திரையில் தோன்றும். உங்களுக்கு தெரியாத சிம் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்கும் பட்டியலில் உங்களுக்கு சொந்தமில்லாத ஏதேனும் எண்ணை கண்டால் அந்த எண்ணை தேர்ந்தெடுத்து not my number என்ற விருப்பத்தை கிளிக் செய்து புகார் அளிக்கலாம். அதேபோல் நீங்கள் பயன்படுத்தாத அல்லது தேவைப்படாத சிம்களை not required என்ற விருப்பத்தின் மூலம் செயலிழக்க செய்யலாம். உங்கள் கோரிக்கை சரிபார்க்கப்பட்டதும் தேவையில்லாத எண்கள் செயலிழக்கப்படும். மேலும் உங்கள் ஆதார் எண்ணுடன் ஒம்போதுக்கு மேல் சிம்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது குறித்தும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் தெரிவிக்கப்படும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.